அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, ஒரு துவா. நாங்கள் ஃபர்லான தொழுகைக்காக வேண்டி வுழு செய்வோம். வுழு செய்த பின்னால் இந்த சின்ன துவாவை ஓதணும். அப்போ ஒரு நாளைக்கு 5 தடவை ஓதணும். என்ன துவா? அல்லாஹும்ம ஃபிர்லி ஜன்பி வவஸ்ஸி அலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி. இவ்வளோ தான். இந்த துவாவை ஒரு நாளைக்கு 5 தடவை ஓதி வந்தோமெண்டா சொந்த வீடு கட்டுவதற்கு அல்லது வாங்குவதற்கு அல்லாஹ் அவசரமாக உதவி செய்வான். அது மட்டுமா, அதிகமான பணங்கள் ரிஸ்கில் அவசர அவசரமாக பரக்கத்து கிடைக்கும். அது மட்டுமா, எங்களுடைய எல்லா விதமான பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். அப்போ ஒரு நாளைக்கு 5 தடவை ஓதணும். அதனால் பாடமாக்கி ஓதி வாருங்கள். எல்லாருக்கும் சொந்த வீட்டில் வாழ ஆசை, அதனால் ஓதி வாருங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் அவசரமாக முழு பரக்கத்தையும் தருவான். சொந்த வீடை வாங்குவதற்கு அல்லாஹ் வருமானத்தை பணத்தை அவசரமாக தருவான் இன்ஷா அல்லாஹ்.